பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். வருகிற 7ஆம் தேதி பழனியில RTI சட்ட பயிற்சி வகுப்பு, அதாவது மக்களுக்கு இலவச பயிற்சி கொடுக்கறதுக்காக ஒரு அரேஞ்ச்மெண்ட் நடந்திருக்கு. 7ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த வகுப்பை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய டீம் யாருன்னா அங்க இருக்கக்கூடிய டீம் தான். அதுலேயும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சித்திரச்செல்வன் அவங்க ஒருங்கிணைச்சு அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நான் அண்ணன்ட்ட பேசும்போதெல்லாம், அண்ணே செலவுகளை கொஞ்சம் குறைங்கண்ணே, ஏன் இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது அண்ணன் சொல்றது என்னன்னா, நல்ல விஷயங்களை நீங்கள் இந்த சமூகத்துல கடத்திட்டு இருக்கிறீங்க, எங்கனால முடிந்த வரைக்கும் இந்த சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை கடத்துவதற்கு ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிங்கா நாங்கள் இருக்கிறோம், அதை நினைச்சு நாங்கள் பெருமைப்படுறோம். எங்க ஏரியாவில் இந்த விழிப்புணர்வானது வந்து சேரணும், ஆகவே இந்த செலவுகளை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க, நாங்கள் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்றோம் சொல்லி அவங்க பண்ணியிருக்காங்க. இப்ப அந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்றாங்க. மண்டப செலவா இருந்தாலும், பிளக்ஸ் அடிக்கிற செலவா இருந்தாலும், அங்கே மதியம் போடக்கூடிய சாப்பாட்டு செலவா இருந்தாலும், மற்ற அனைத்து செலவையுமே நாங்க ஆர்டி ஜாம்பவான்கள் ஏற்றுக்கொள்ளலை, எல்லாத்தையும் அவங்க தான் பண்றாங்க. நாங்க இங்க இருந்து போறோம், அவ்வளவுதான். இதுல என்னன்னா, நாங்க இங்க இருந்து போகும்போது நாங்க பஸ்ஸுக்கு எங்களுடைய சொந்த கை காசை போட்டு தான் நாங்க செலவு பண்ணி போறோம். இது மட்டும்தான் எங்களுடைய அர்ப்பணிப்பு, மற்றபடி எந்த அர்ப்பணிப்பும் அதுல எங்களுக்கு கிடையவே கிடையாது. நாங்க போய் அந்த வகுப்புல வந்து மக்களுக்கு இந்த சட்டத்தை குறித்து சொல்லிக் கொடுக்க போறோம், அவ்வளவுதான் இங்க நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை எதுக்கு பேச வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பேனரை அடிச்சதை வந்து அந்த வால்பேப்பரை வந்து என்னுடைய யூடியூப் பக்கத்துல முகநூல் பக்கத்துல பகிர்ந்தப்ப அதுல ஒரு சில பேர்லாம் என்ன பிஜேபி தலைமையில இந்த மீட்டிங் நடத்துறீங்களா அப்படின்னு சொல்லி 2-3 பேர் கமெண்ட் பதிவு பண்ணிட்டாங்க. நிறைய பேரோட மனசுல கூட அது எழும்பி இருக்கலாம், பிஜேபி சார்ந்து இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க போல அப்படின்னு. ஏன்னா அண்ணன் நிகழ்ச்சி நடத்தக்கூடிய அண்ணன் சித்திரை செல்வன் வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்ட முக்கியமான ஒரு மாநில பொறுப்புல, பிஜேபியில மாநில பொறுப்புல இருக்கக்கூடியவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பொறுப்புல இருக்காங்களோ அதை போட்டிருக்காங்க. இது நிகழ்ச்சி நடத்துறவங்க என்ன பொறுப்புல இருக்காங்கிற அதை பத்தி எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது. நாங்க ஒவ்வொருத்தர் கட்சி கூப்பிட்டா, எந்த கட்சி கூப்பிட்டாலும் நாங்க போய் ஆர்டிஐ வகுப்பு நடத்துவோம். திமுக கூப்பிட்டாலும் போவோம், அஇஅதிமுக கூப்பிட்டாலும் போவோம், பிஜேபி கூப்பிட்டாலும் போவோம், பாமக கூப்பிட்டாலும் போவோம், தேமுதிக கூப்பிட்டாலும் போவோம், மதிமுக கூப்பிட்டாலும் போவோம், மாநில காங்கிரஸ் கூப்பிட்டாலும் போவோம். எங்களுக்கு யாரு கூப்பிட்டாலும் நாங்கள் போய் நடத்துவோம். எங்களுக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. யார் எங்களை கூப்பிட்டாலும் நாங்க அங்கே செய்ய போற விஷயம் என்னன்னா, தகவல் பெறும் உரிமை சட்டத்துல 31 பிரிவுகளை விலக்கி சொல்ல போறோம், மக்களுக்கான விழிப்புணர்வு பண்ண போறோம். நாங்க கட்சி பிரச்சாரம் பண்ண போக மாட்டோம். ஆல்ரெடி அங்க வரக்கூடியவங்க அந்த கட்சி பொறுப்பாளர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூட தெரியும், அவங்க கட்சியை பத்தி கூட அவங்க பேச மாட்டாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, செஞ்சியில சென்ற வருஷம் பாத்தீங்கன்னா செஞ்சியில ஒரு சட்டப்பயிற்சி வகுப்பு நடந்துச்சு. அந்த சட்டப்பயிற்சி வகுப்பு மிக பிரம்மாண்டமா நடத்துனாங்க செஞ்சியில. அதுக்கு முழுக்க முழுக்க ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தது. அங்க முன்னாள் அஇஅதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் காமராஜ் அண்ணன் தான் அவங்க பின்னாடி சப்போர்ட் பண்ணாங்க.
அங்க வந்திருந்த எல்லாருக்குமே அவங்க வந்து மதிய பிரியாணி சாப்பாடு போட்டாங்க. உண்மையிலே ரொம்ப ஒரு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அவங்க மேடையில அவங்க பேசும்போது, அவங்க 2 நிமிஷம் பேசும்போது கூட அவங்க கட்சியை குறித்து பேசவே கிடையாது. இந்த ஆர்டிஐ சட்டம் வந்து மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம், அதை வந்து இவங்க ப்ரொமோட் பண்றாங்க, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு தான் பேசுனாங்க. அதே மாதிரி இப்ப நாங்க போறோம்னா திமுக காரங்க கூப்பிட்டுருக்காங்க, அதிமுக காரங்க கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு நாங்க போய் நின்று அதிமுக காரங்களுக்காண்டியோ திமுக காரங்களுக்காண்டியோ பிஜேபி காரங்களுக்காண்டியோ சட்டத்தை மாத்தி பேச முடியாது. 31 பிரிவுகள்ல என்ன சொல்லியிருக்கோ அதை மட்டும்தான் நாங்க பேச முடியும். சரி, ஓகே, நம்ம பிஜேபி காரங்க கூப்பிட்டுருக்காங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த 7வது பிரிவை வேற மாதிரி மாத்தி பேசிக்குவோம் அப்படின்லாம் எங்களால பேச முடியாது. யாரு கூப்பிட்டாலும் இந்த சட்டத்தை எங்களால மாத்தி பேசவே முடியாது. என்ன இருக்கோ அதுதான் பேசுவோம். கட்சி சார்ந்த எந்த ஒரு பேச்சும் நாங்க பேச மாட்டோம். ஆல்ரெடி எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு இந்த ஆர்டிஐ சட்டம் கொண்டு போய் சேர்க்கணும். தான் இப்ப குறை சொல்ற ஒருவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க இதே மாதிரி ஒரு ஆர்டிஐ வகுப்பு ஏற்படுத்துங்க, எங்களோட பேர் கூட நீங்க போட வேணாம். நீங்க என்ன பண்ணீங்கன்னா உங்க கட்சி பேர் கூட போட்டுக்கிறீங்க, கட்சி பேர் கூட போட்டுட்டு தகவல் பெறும் உரிமை சட்ட விழிப்புணர்வு பயிற்சி வகுப்பு மட்டும் போடுங்க. நாங்க வாரோம், எங்களோட பேர் கூட போட வேண்டாம், நீங்க பிளக்ஸ் கூட அடிக்க வேண்டாம். ஒரு 50 பேர் ஒரு 30 பேர் நீங்க கூட்டினா கூட எங்களுக்கு போதும். அந்த இடத்துல வந்து ஆர்டிஐ வந்து நாங்க சொல்லிக் கொடுத்து வரக்கு நாங்க தயார். எங்களுக்கு கட்சி எந்த ஒரு பாகுபாடும் எங்களுக்கு கிடையாது. எந்த கட்சிக்காரங்க கூப்பிட்டாலும் நாங்க போய் எங்களுக்கு தெரிந்த ஆர்டிஐ சட்டத்தை சொல்லிக் கொடுப்போம், அவ்வளவுதான். இது ஒண்ணுதான் எங்களுடைய நோக்கமே தவிர பேனர்ல அவங்க பேர் போடுறீங்க, பிளக்ஸ்ல இவங்க பேர் போடுறீங்க, நீங்க அந்த கட்சி சார்ந்தவங்களா, நீங்க எந்த கட்சி சார்ந்தவங்களா விமர்சிக்கிறத தயவுசெய்து நிறுத்துங்க. இதை தயவுசெய்து பொதுத்தளத்துல இருக்கக்கூடிய உறவுகள் வந்து புரிந்து கொள்ளுங்கள். எங்களுடைய நோக்கம் என்னன்னா எந்த கட்சிக்கு வேலை செய்யறது இல்லை எங்களுடைய நோக்கம். மொத்தத்துல இந்த தமிழ் தேசத்துல இந்திய தேசம் முழுவதும் இந்த சட்டமானது போய் சேரணும், அதுக்காக வேலை செய்யறவங்க தான் நாங்க. அதுக்காக வேலை செய்யறதா எங்க டீம். அக்கிமா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், நாங்க இதை தான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க எந்த கட்சி சார்ந்தவனும் கிடையாது. எங்களை பொறுத்தவரைக்கும் இந்த நாட்டுல ஒரு மாற்றங்கள் ஒரு முன்னேற்றங்கள் வரணும், அவ்வளவுதான் எங்களுடைய எய்மே தவிர மற்றபடி எந்த நோக்கம் கிடையாது. திரும்ப ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்க விரும்புறேன், நீங்க எந்த கட்சி சார்ந்தவங்களா இருந்தாலும் ஆர்டிஐ வகுப்பு நடத்த நினைச்சீங்கன்னா தாராளமா எங்களை கூப்பிடுங்க. எங்க பேர் கூட போட வேண்டாம், உங்க கட்சி பேர் போட்டுக்கிறீங்க. போட்டுட்டு ஒரு 20 பேர் 30 பேர் 40 பேர் கூடுற இடம் இருந்துச்சுன்னா கூட எங்களை இன்வைட் பண்ணுங்க. நாங்க வந்து உண்மையிலே பஸ்ஸு கூட சொந்த காசை போட்டு வந்து நாங்க வந்து நடத்திட்டு வந்துருவோங்க. மற்ற செலவு கூட நீங்க பண்ணிக்கிறீங்க. நாங்க வரக்கூடிய போக்குவரத்து செலவு நீங்க எங்களுக்கு தரவே வேண்டாம். நாங்க இது வரைக்கும் எங்கேயும் வாங்கினதே கிடையாது. இப்போ நான் வந்துட்டு போறதுக்கு போக்குவரத்து செலவு கொடுங்கன்னு யாருக்கிட்டையும் நாங்க இது வரைக்கும் வாங்கினதில்லை. இப்போ என் கூட வந்து ஒரு 5 பேர் வராங்க அப்படின்னா அந்த 5 பேருக்கு நான் தான் பஸ் பேர் போட்டு கூட்டிட்டு போயிட்டு அவங்களை திரும்ப வரும்போதும் பஸ் பேர் போட்டு கூட்டி வந்திருக்கேன். இது வரைக்கும் நான் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வரக்கூடிய இந்த சின்ன வருமானத்துல இருந்து இதை ஒரு பொதுச்சேவையை நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இது எங்களுக்கு எந்த ஒரு சுயநலமும் எந்த ஒரு யாரையும் சார்ந்து நாங்க இருக்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. அதை உறவுகளாகி நீங்க புரிஞ்சுங்க. எங்களோட நிலைப்பாடு இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. எந்த கட்சி நடத்தினாலும் ஆர்டிஐ வகுப்பு நடத்தினா நாங்க எங்களை இன்வைட் பண்ண கட்டாயம் போவோம். அதுல நீங்க எந்த கட்சி பேர் போட்டாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. எங்களுக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நாங்க அந்த கட்சிக்காரங்க இந்த கட்சிக்காரங்க முத்திர உத்திர தயவுசெய்து நிறுத்துங்கள் அப்படிங்கிறத உறவுகள்கிட்ட கேட்டுக்க விரும்புகிறேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.